Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இனிய எபிசோடு வந்து கான்ஸ்டபிள் வந்து நம்ம யமுனா கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? எதுக்காக நீ சூசைட் அட்டன் பண்ண, காதல் தோல்வியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. ஆனா காவேரி சொன்ன மாதிரி நான் ஐஏஎஸ் எக்ஸாமுக்காக எக்ஸாம் எழுதினேன், ஒழுங்கா எழுதல, அந்த ப்ரெஷர்ல தான் நான் சூசைட் அட்டன் பண்ணேன் அப்படின்னு நம்ம யமுனாவும் பொய் சொல்லிடுறாங்க. அதே டைம்ல யமுனாவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணது வந்து nivin அப்படின்னு சொல்லி அதுல எழுதி இருக்கு இல்லையா? nivin யாரு அப்படின்னு சொல்லி nivin கிட்ட விசாரிக்கிறதுக்காக போறாங்க. ஆனா அதுக்குள்ள நம்ம விஜய் வந்து குறுக்கால போயிட்டு கான்ஸ்டபிளை வெளியில அழைச்சிக்கிட்டு வந்து ஏதோ ஏதோ பேசி விசிட்டிங் கார்டெலாம் கொடுத்து அனுப்பி வச்சுட்டாரு. ஸோ உண்மை என்ன அப்படிங்கிறத வெளியில சொல்லாமையே எப்படியோ அமுக்கிட்டாங்க. இதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கும் நவீனுக்கும் கான்வர்சேஷன் தாங்க போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம விஜய் வந்து நவீன் கிட்ட என்ன பிரச்சனை, எப்படி நீ போயிட்டு யமுனாவை ஃபர்ஸ்ட் பார்த்து இங்கே ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிக்கிட்டு வந்த அப்படிங்கிற முதல் கொண்டு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் யமுனா வந்து நிவினை தான் காதலிக்கிறா அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. ஆனா nivin இருந்துகிட்டு அவ என்னைய காதலிக்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் ஹெல்ப் தான் பண்ணினேன், அதை அவ காதலா எடுத்துக்கிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது, அது வந்து அவளோட ஒன் சைடு லவ் அப்படின்னு சொல்லி பயங்கரமா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல இந்த பக்கம் நிவீனும். ஆனா நம்ம விஜயும் சும்மா இல்லை, நிவீனுக்கு பதிலுக்கு பதில் அடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. எதுக்காக நீ வந்து இப்படி யமுனா மேல அக்கறை எடுத்துக்கிட்ட, அவளோட மாமா நான் இருக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. நீ இன்னும் 2 மாசம் தானே இருப்ப, கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா nivin பதிலுக்கு பதில் சொல்ல, அது 2 மாசம் கழிச்சு பாத்துக்கலாம், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. ஸோ காவேரி வந்து இவங்க பேசிக்கிறத பார்த்துட்டு தப்பா தான் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா காவேரி வந்து ஆல்ரெடி விஜயை பத்தி தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறாப்ல இல்லையா? ஸோ அதே தான் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.